வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கோவை ரைபிள் சங்கம் சார்பில் 49வது தமிழ்நாடு மாநில துப்பாக்கி சுடும் போட்டி தொடங்கியது. கோவை போலீஸ் கமிஷனர் பாலகிருஷ்ணன் துவக்கி வைத்தார். ரைபிள் சங்க செயலாளர் வெங்கடேசன் உடனிருந்தார். ஜூலை 21ஆம் தேதி வரை ரைபிள் பிரிவு போட்டிகளிலும் 22ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை பிஸ்டல் பிரிவு போட்டிகளும் நடத்தப்படுகின்றன. இதில் air rifle, 50 metre pistol, 25 metre pistol உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடத்தப்படுகிறது. தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த 1650 பேர் பங்கேற்றுள்ளனர். இதில் வெற்றி பெறும் வீரர் மற்றும் வீராங்கனையினர் தேசிய துப்பாக்கி சுடும் போட்டிக்கான தேர்வில் பங்கேற்க தகுதி பெறுவர். நீலகிரி மாவட்டம் குன்னூரில் உணவு தேடி இரவில் மட்டுமே வந்த கரடிகள் தற்போது பகலிலும் குடியிருப்பு பகுதிகளில் உலா வருவது வழக்கமாகிவிட்டது. காலை 10:30 மணியளவில் கரோலினாவில் பூட்டியிருந்த வீட்டிற்குள் கரடி நுழைய முயன்றது. அருகில் உள்ள விநாயகர் கோவிலில் இருந்த பொதுமக்கள் சத்தம் எழுப்பியதால் வீட்டின் வளாகத்தில் இருந்து குதித்து ரோட்டிற்கு வந்தது. மக்கள் சத்தம் எழுப்பியும் கண்டுகொள்ளாமல் கரிமாரஹட்டி பகுதிக்குள் சென்றது. தொடர்ந்து இந்த பகுதிகளில் உலா வரும் கரடியால் பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்கள் பகல் நேரங்களில் தனியாக செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. கரடியை கூண்டு வைத்து பிடித்து வனப்பகுதிக்குள் விட வனத்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் வலியுறுத்தினர். காவிரியில் தண்ணீர் தர மறுக்கும் கர்நாடக அரசை கண்டித்து விவசாயிகள் திருச்சியில் ரயில் மறியல் போராட்டம் நடத்தினர். போராட்டத்தில் ஈடுபட முயன்ற விவசாயிகளை போலீசார் தடுத்து நிறுத்தினர். ஆவேசமடைந்த விவசாயிகள் தடையை மீறினர். இதனால் போலீசுக்கும் விவசாயிகளுக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகளை போலீசார் கைது செய்தனர்.
காவிரியிலிருந்து ஏற்கனவே வழங்கப்பட்ட நடுவர் மன்ற தீர்ப்புப்படியும் இப்பொழுது அதுக்காக அந்த தண்ணியை முறைப்படுத்தி விட வேண்டும் என்பதற்காக அமைக்கப்பட்ட ஒழுங்காற்றுக் குழுவினுடைய தீர்ப்பின்படியும் உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின்படியும் ஜூன் மாதமும் ஜூலை மாதமும் 40 டிஎம்சி தண்ணீரை தமிழ்நாட்டுக்கு திறந்து விட்டிருக்க வேண்டும். கடந்த ஆண்டும் இதேபோல் அவர்கள் திறந்துவிடவில்லை. 96 டிஎம்சி தமிழ்நாட்டுக்கு திறந்துவிட வேண்டிய தண்ணி, அதான் 177.24 டிஎம்சி தண்ணீரில் 96 டிஎம்சி தண்ணீர் கடந்த ஆண்டும் அவர்கள் திறந்துவிடவில்லை. அது நிலுவையில் இருக்கிறது. இந்த ஆண்டும் தண்ணீர் திறந்துவிடவில்லை. குறுவை சாகுபடி செய்யவே முடியாது. இனிமேல் ஒரே ஒரு சம்பா சாகுபடி மட்டும்தான் செய்ய முடியும். ஏறத்தாழ 25 லட்சத்துக்கு மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவு பயிர் செய்ய வேண்டிய பயிர்கள் செய்ய முடியாது. விவசாயிகள் தவிக்கிறார்கள்.
அங்கே தண்ணீர் இல்லை என்றால் பரவாயில்லை, காவிரி பாசன பகுதியான அங்கு இருக்கக்கூடிய 4 டேம்களிலும் ஏறத்தாழ 80-85% தண்ணீர் நிரம்பி வழிகிறது. அப்படி இருந்தும் கூட ஒரு சொட்டு தண்ணீர் கூட கொடுக்க மாட்டோம் என்று பிடிவாதம் பிடிக்கிறது கர்நாடக அரசு. இப்பொழுது உச்சநீதிமன்றம் ஒழுங்காற்றுக் குழுவும் காவிரி நதிநீர் ஆணையமும் தலையிட்டு நீங்கள் 40 டிஎம்சிக்கு பதிலாக 20 டிஎம்சி தண்ணீரை இந்த மாத இறுதிக்குள்ளாவது வழங்குங்கள், ஒரு நாளைக்கு 1 டிஎம்சி தண்ணீர் வீதம் வழங்குங்கள், அதாவது 11 வினாடிக்கு 11,504 கன அடி தண்ணீரை திறந்து விடுங்கள் என்று சொன்னால், நேற்றைய தினம் கர்நாடக அரசு அங்கு இருக்கக்கூடிய அனைத்து கட்சி பிஜேபி உள்பட அனைத்து கட்சியும் கூடி நாங்கள் ஏதோ பிச்சை போடுவது போல 8000 வினாடிக்கு 8000 கன அடி தண்ணீர் மட்டும்தான் திறப்போம் என்று சண்டியத்தனமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதை ஒழுங்குபடுத்த வேண்டிய பாரதிய ஜனதா அரசும் மத்திய அரசும் தலையிடவில்லை. பாரதிய ஜனதா கட்சிக்கு தென் மாநிலங்களில் கர்நாடகாவில் தான் ஓரளவு செல்வாக்கு இருக்கிறது. எனவே அந்த செல்வாக்கை தக்க வைத்துக் கொள்வதற்காக தமிழ்நாடு மக்களை அவர்கள் பழிவாங்குகிறார்கள், வஞ்சிக்கின்ற ஒரு செயலாக இதை நினைக்கிறார்கள். அந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய மத்திய ஆட்சியினுடைய அந்த போக்கின் காரணமாக கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய அரசிற்கும் திமிர்த்தனம் கூடுகிறது. அது காங்கிரஸ் அரசாக இருக்கட்டும் அல்லது பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அரசாக இருக்கட்டும், தமிழ்நாட்டுக்கு வரவேண்டிய காவிரி உரிமை, காவிரி அதிகமாக எங்கே பாய்கிறது என்றால் தமிழ்நாட்டில் தான் பாய்கிறது. ஏதோ எல்லை பிரிக்கின்ற போது குடகுமலை அங்கு போய்விட்டது என்ற காரணத்திற்காக மட்டுமே தமிழ்நாட்டை புறக்கணிக்க கூடாது. 200 ஆண்டு காலத்திற்கு பின்னால் கிடைத்த நீதி கூட மறுக்கப்படுகிறது. எனவேதான் இந்த மறியல் போராட்டத்தை டெல்டா பாசன பகுதியில் தமிழ்நாடு விவசாய சங்கத்தினுடைய 2 சங்கங்களும் சிபிஐ சிபிஎம் உடைய தமிழ்நாடு விவசாய சங்கங்கள் சார்பாகவும் மற்றும் ஐக்கிய விவசாயிகள் சங்கத்தின் சார்பாகவும் பிற விவசாயிகள் சங்கத்தின் சமூக நீதி அமைப்புகள் சார்பாகவும் இந்த மறியல் போராட்டத்தை இங்கே நடத்துகிறோம். இந்த போராட்டம் நடத்துவதற்கான நியாயம் எல்லோருக்கும் புரியும். இங்கு இப்பொழுது சம்பாவும் பயிர் செய்யவில்லை என்றால் அரிசி விலை ஏறும், தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம் சீரழியும். எனவேதான் இது அனைவருக்கான போராட்டமாக நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
கரூர் மாவட்டம் மண்மங்கலம் குப்பிச்சிப்பாளையத்தைச் சேர்ந்த பிரகாஷ் கரூர் SP அலுவலகத்தில் தனக்கு சொந்தமான ரூபாய் 100 கோடி மதிப்பு நிலத்தை MR Vijayabaskar போலியாக பத்திரப்பதிவு செய்து கொண்டதாக புகார் அளித்தார். மேலும் தனக்கு கொலை மிரட்டல் விடுப்பதாகவும் புகார் கூறியிருந்தார். இது தொடர்பாக மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் MR Vijayabaskar உட்பட 7 பேர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். வழக்கு CBCIDக்கு மாற்றப்பட்டது. இதனையடுத்து ஜாமீன் கேட்டு நீதிமன்றத்தில் விஜயபாஸ்கர் மனு செய்தார். மனு தள்ளுபடியானது. இதனால் அவர் தலைமறைவானார். அவரை பிடிக்க தனிப்படை அமைத்து தேடி வந்தனர். இந்நிலையில் கேரளாவில் வைத்து விஜயபாஸ்கரை CBCID போலீசார் கைது செய்து அவரை கரூர் அழைத்து வந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். விஜயபாஸ்கர் கைதுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார்.
TNMOA மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் மு. முகிலன் வெளியிட்ட அறிக்கை. தமிழ்நாட்டில் உள்ள மருத்துவக் கல்லூரிகளில் முதுநிலை மருத்துவ படிப்பிற்கான இடங்களில் 50% இடங்களுக்கு தமிழக அரசு கலந்தாய்வு நடத்தும். அவ்விடங்களில் 50% ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அரசு ஹாஸ்பிட்டலில் பணியாற்றும் டாக்டர்களுக்கு அவர்கள் படித்து முடித்தவுடன் பணி ஓய்வு வரை அரசு பணியாற்ற வேண்டும் என்ற ஒப்பந்தம் உள்ளது. 50% ஒதுக்கீட்டை நீதிமன்றம் ரத்து செய்தது. இதனை எதிர்த்து தமிழ்நாடு மருத்துவ அலுவலர்கள் சங்கம் சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்து கடந்த 2020ஆம் ஆண்டு மாநில அரசுகளே உள் ஒதுக்கீடு வழங்கலாம் என சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பளித்தது. தீர்ப்பின் அடிப்படையில் சேவையாற்றும் டாக்டர்களுக்கு ஊக்க மதிப்பெண் வழங்கி தமிழக அரசு ஆணை வெளியிட்டது. அரசாணைக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்குகளில் அரசு வழக்கறிஞரை நியமித்து உரிய ஆதாரங்களை கோர்ட்டில் சமர்ப்பித்து தமிழக அரசு வழக்குகளை வென்றது. மூத்த வழக்கறிஞர் MP Wilson TNMOA சார்பாக வாதிட்டார். சுப்ரீம் கோர்ட், தேசிய மருத்துவ ஆணையம் மற்றும் தமிழ்நாடு அரசு ஆகிய தரப்புகள் இந்த முதுநிலை மருத்துவர் ஒதுக்கீட்டின் லீகல் வேலிடிட்டியை உறுதி செய்திருக்கிறது. இந்நிலையில் முதுநிலை மருத்துவ படிப்பின் ஸ்டேக் ஹோல்டர்ஸ் யாரையும் கலந்தாலோசிக்காமல் தொலைநோக்கு பார்வையின்றி சர்வீஸ் கோட்டாவை இந்த ஆண்டு நிறுத்தி வைக்கும் வகையில் ஆணையிட்டிருப்பது கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. மக்களுக்கும் டாக்டர்களுக்கும் எந்தவித பயனையும் தராத அரசாணை 151 திரும்பப் பெறுவதோடு அதிமுக்கியத்துவம் வாய்ந்த அரசு டாக்டர் இட ஒதுக்கீட்டிற்கு வலுவான சட்ட பாதுகாப்பு வழங்கும் வகையில் தமிழக அரசு அமைச்சரவையில் கொள்கை முடிவு எடுத்து அந்நிலைப்பாட்டை முதுநிலை மருத்துவ மாணவர் சேர்க்கை சட்டம் என தனி சட்டமாக சட்டசபையில் இயற்றி நிரந்தர தீர்வு வழங்கும்படி தமிழக முதல்வரை கேட்டுக்கொள்கிறோம் என்று தெரிவித்துள்ளார்.
முதுநிலை மருத்துவ மேல்படிப்பு தொடர்பாக கடந்த 1/7/2024 அன்று தமிழ்நாடு அரசு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் ஒரு அரசாணை 151 வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த அரசாணையின்படி குறிப்பிட்ட சில பாடப்பிரிவுகளுக்கு, குறிப்பாக MD general medicine, surgery, paediatrics, orthopaedics உள்ளிட்ட அந்த பிரிவுகளுக்கு மட்டும்தான் இதுநாள் வரை இருந்து வந்த முதுநிலை மருத்துவ மேல் படிப்பில் 50% இடஒதுக்கீடு கொடுக்க முடியும். மற்ற சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் ஒரு 16 சப்ஜெக்ட் இருக்குது. அதில் அவசர சிகிச்சைகள், காது மூக்கு தொண்டை, கண் மருத்துவம், மனநல மருத்துவம் இது போன்றதெல்லாம் தவிர்த்து ஒரு 16 சப்ஜெக்ட் நான் கிளினிக்கல் சப்ஜெக்ட்னு சொல்லப்படுகின்ற அனாட்டமி, பிசியாலஜி இதுக்கெல்லாம் கிடையாது. நாங்கள் ஒன்லி வந்து ஒரு 8 பாடப்பிரிவுகளுக்கு மட்டும்தான் கொடுப்பேன்னு வந்து ஒரு முற்றிலும் கிராமப்புறத்திலே, மலைப்பகுதிகளிலே, காடு சார்ந்த பகுதிகளிலே ஒவ்வொரு நாளும் நடமாடும் மருத்துவக்குழு, பள்ளி சிறார் மருத்துவக்குழு உள்ளிட்ட பல்வேறு பொது சுகாதார பணிகளை மேற்கொண்டிருக்கின்ற மருத்துவர்களுக்கு அதிர்ச்சிக்குள்ளாக்குகின்ற வகையில் அவர்களுடைய முதுநிலை மருத்துவ கனவுகளுக்கு ஒரு மூடு விழா நடத்துகின்ற வகையில் இந்த ஒரு அரசாணையை வந்து போட்டதை வந்து கண்டிப்பாக எங்களுடைய அதிருப்தியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதை வந்து இது வந்து ஒரு மாநில உரிமை சம்பந்தப்பட்ட விஷயம். ஏன்னா நாங்கள் வந்து ஒரு 2 ஆண்டு காலம் முதுநிலை மருத்துவ மேற்படிப்புக்கு ஏதோ வந்து ஒரு ஏசி அறையில் உட்கார்ந்து ஒரு கோச்சிங் சென்டரில் உட்கார்ந்து நாங்கள் வந்து அதை படித்து அந்த முதுநிலை படிப்புக்கு போகலை. ஆனால் நாங்கள் என்ன பண்ணுறோம், மாறா மக்களுக்கு சேவை செய்கின்றோம். கிராமப்புறத்தில் இருக்கின்ற மலைப்பகுதியில் இருக்கின்ற மக்கள் யாரும் எளிதாக சென்று செல்ல வைத்தியம் பார்க்க முடியாத இடங்களில் இருக்கின்ற மருத்துவர்களுக்கு நாங்கள் வந்து வைத்தியம் பார்த்து கொண்டே படிக்கிறோம். நாங்கள் வந்து அந்த எங்களுக்கு மீதம் இருக்கிற நேரத்தில் படித்து நாங்கள் வந்து எங்களுக்கும் வந்து எப்படி நீட்டு பிஜி வைக்கும்போது நாங்களும் அதில் அப்ளை பண்ணுறோம். அதில் வந்து நாங்கள் வந்து அதில் பாஸ் பண்ணி அந்த முதுநிலை படிப்புக்கு தேர்வான அந்த இடஒதுக்கீடு நாங்கள் கிராமத்தில் ஒர்க் பண்ணுறதுனால அந்த தமிழ்நாடு அரசு அந்த எங்களுடைய உச்சநீதிமன்ற தீர்ப்பு அதையும் 2020ஆம் ஆண்டு தமிழ்நாடு மருத்துவ அலுவலர்கள் சங்கம் அதை வந்து உச்சநீதிமன்றம் வரை சென்று வாதாடி அந்த ஒரு தீர்ப்பின் அடிப்படையில் 463 அரசாணை போட்டு இந்த இடஒதுக்கீட்டை கொடுக்குறாங்க. அதில் இப்போ ஒரு பார்சியலாக வந்து இதுக்கு மட்டும்தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்றது வந்து ஏற்புடையதல்ல. அதை வந்து இன்னும் வந்து மாநில அரசு வந்து ஒரு விஷயத்தில் இது வந்து கொள்கை நிலைப்பாடு எடுத்து விட்டால் 50% இடஒதுக்கீடு நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்ட்டா அதை வந்து சட்டமன்றத்திலே சட்டமாக இயற்ற வேண்டும். அப்பொழுதுதான் இது போன்ற அரசாணைகள் ஒவ்வொரு ஆண்டும் போடப்படுகின்ற அரசாணையால் அரசு சாரா மருத்துவர்கள் வந்து இதை வந்து உயர்நீதிமன்றத்துக்கோ உச்ச நீதிமன்றத்துக்கோ வழக்கா எடுத்துட்டு போறாங்க. அப்போ அதை வந்து ஒவ்வொரு வருஷமும் எங்களுடைய மற்ற பணிகளை எல்லாம் மக்கள் பணிகளை எல்லாம் விட்டு விட்டு இதுலேயே வந்து எப்போ என்ன நடக்கும் அப்படிங்கிறது மாதிரிக்கவே நம்ம உயர்நீதிமன்ற வாசலிலே நிற்க வேண்டியதாக இருக்கு. அதற்கு ஒரு முடிவு கட்டுகின்ற வகையில் அரசனுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காகத்தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு. இன்னும் தேவைப்பட்டால் இந்த விஷயத்தை இன்னும் வந்து ஒரு வெளிப்படையாக அனைவருக்கும் தெரிவிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டால், உரிய முடிவு எடுக்காவிட்டால் நாங்கள் அடுத்த கட்ட போராட்ட நடவடிக்கைகள், கவன ஈர்ப்பு நடவடிக்கைகள் குறித்து எங்களுடைய அனைத்து மருத்துவர்களிடமும் பேசி வருகின்றோம்.
நெல்லை மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு அடையாள அட்டை வழங்கி ஓராண்டுக்கு மேலாகிறது. ஆனால் இதுவரை அவர்களுக்கு உதவித்தொகை வழங்கப்படவில்லை. திருமண உதவித்தொகையும் பல ஆண்டுகளாக வழங்கவில்லை.
மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவித்தொகை வழங்க வலியுறுத்தி நெல்லை மாற்றுத்திறனாளிகள் மாவட்ட கலெக்டரிடம் அடையாள அட்டையை ஒப்படைக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் நூற்றுக்கணக்கான மாற்றுத்திறனாளிகள் பங்கேற்றனர். சங்க நிர்வாகிகளுடன் மாவட்ட வருவாய் அலுவலர் சுகன்யா பேச்சுவார்த்தை நடத்தி நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். இதனையடுத்து மாற்றுத்திறனாளிகள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர்.
என்ன வேலை இருக்கு?
புதுச்சேரி கலெக்டர் குலோத்துங்கன் இன்று புதுச்சேரி அரசு பள்ளிகளில் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். தவளக்குப்பம் அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு சென்ற அவர் ஆசிரியர்களின் வருகையை ஆய்வு செய்து குறித்த நேரத்திற்கு வராத ஆசிரியர் மீது நடவடிக்கை எடுக்க பள்ளி முதல்வருக்கு அறிவுறுத்தினார். தொடர்ந்து பள்ளி ஆய்வுக்கூடங்களை பார்வையிட்டு வகுப்பறைக்கு சென்றார். மாணவர்களிடம் ஆங்கில பாடத்தில் கேள்விகளை கேட்டு வகுப்பு எடுத்தார். மாணவர்களை கரும்பலகையில் எழுதி காட்ட சொல்லி அவர்களை பாராட்டினார். பின்னர் மாணவர்களுடன் கலந்துரையாடிய கலெக்டர் நன்றாக படித்து தேர்வில் அதிக மதிப்பெண் பெற அறிவுரை கூறினார்.
Very good, very good. உங்க பேரு? ஓகே, ஆர்வம் இது படிங்க. Very good. உங்க அப்பா பேர் என்ன? படிச்சுமா இருக்கணும். படிச்சு என்ன போறீங்க? இன்னும் யோசிக்கிறீங்க. Very good. உட்காருங்க. உங்க நேம் என்ன? நீங்க என்ன? Very good. உங்க டீச்சர் உங்க பேர் என்ன? Vennila. Okay, okay. What you want? Teacher. எந்த டீச்சர் பிடிக்கும் ஸ்கூல்ல? அவங்க சொல்லிக்கிற மாதிரி யாரும் இல்லையா? யாரு? சரி, எல்லா டீச்சர்ஸும் பிடிக்கும். ஏதோ ஒரு டீச்சர் ரொம்ப பிடிக்கும்னா யாரு?
புதுச்சேரியில் பேனர் தடை சட்டம் அமலில் உள்ளது. தடை சட்டத்தை மீறி பேனர் வைப்பவர்கள் மீது போலீசார் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இந்நிலையில் புதுச்சேரி பாஜ எம்எல்ஏ கல்யாண சுந்தரம் பிறந்தநாளை முன்னிட்டு நகரம் முழுவதும் பேனர் வைக்கப்பட்டுள்ளது. கோரிமேடு போலீஸ் எஸ்ஐ ரமேஷ் மற்றும் போலீசார் தடை மீறி வைத்துள்ள கல்யாண சுந்தரம் எம்எல்ஏ பேனரை அகற்றினர். பேனர் வைத்த பாஜக இளைஞரணி நிர்வாகி மீது வழக்கு பதிவு செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த தென் நெற்குணம் கிராமத்தில் 7 மற்றும் 9 வயதுடைய சகோதரிகள் தாத்தா பாட்டி பராமரிப்பில் வசித்து வந்தனர். இவர்களுக்கு அவருடைய உறவினர்கள் 15 பேர் 2 ஆண்டுகளாக பாலியல் தொல்லை கொடுத்து வந்தனர். சிறுமிகளின் தாயார் அளித்த புகாரின் பேரில் போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். வழக்கு விழுப்புரம் கோர்ட்டில் நடந்தது. இந்நிலையில் 9 வயது சிறுமி உடல் நலிவுற்று இறந்தார். வழக்கை விசாரித்த நீதிபதி வினோதா சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த உறவினர்கள் 15 பேருக்கும் 20 ஆண்டுகள் சிறை தண்டனை, தலா 32,000 அபராதம் வழங்கி தீர்ப்பு வழங்கினார்.